Hello friends, welcome to voice over Tamila. இன்னைக்கு என்ன படம் பார்க்க போறோம்னா 2024 ரிலீஸ் ஆன Demon Sword மூவியோட ஃபுல் எக்ஸ்பிளனேஷன் நம்ம பார்க்க போறோம். இப்போதான் நம்ம சேனலுக்கு புதுசாக விசிட் பண்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு காமிக்கும். மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நீங்க போடுற ஒரு லைக் தான் இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். படத்தோட ஓப்பனிங் சீன்ல மிகப்பெரிய ஒரு அமானுஷமான காட்டை காட்டுறாங்க. அந்த காட்டுக்கு நடுவில் தனிமைப்படுத்தப்பட்ட ஒரு ஹோட்டல் இருக்கு. அந்த ஹோட்டலுக்கு அப்படியே தொப்பியெல்லாம் போட்டு சாப்பிடலான்னு வரான். என்னதான் இவன் பார்க்கறதுக்கு குழந்தை பையன் மாதிரி இருந்தாலுமே இவன் மந்திர தந்திரங்களெல்லாம் ரொம்ப கை தேர்ந்தவன். அது மட்டும் இல்லாம எங்கேயாச்சும் அரக்கர்கள் இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சா அவங்கள வேட்டையாடுறதுலயும் ரொம்ப திறமைசாலி. வந்தவன் அந்த ஹோட்டல்ல போய் ஒரு டேபிள்ல உட்காடுறான். அந்த டேபிளோட இன்னொரு முனையில தான் வந்து நம்ம படத்தோட வில்லன் சமைச்சிட்டு இருக்கான். அப்ப அந்த இடத்துக்கு நிறைய பொண்ணுங்கெல்லாம் வந்து இவனை மயக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கங்கெல்லாம் தொடவுறாங்க. ஆனா நம்ம ஆள் எதுக்குமே மயங்க மாட்டேங்கிறான். அப்புறம் ஆப்போசிட் இருக்கிற வில்லங்கிட்ட எனக்கு பசிக்குது, உடனே சாப்பாடு கொடு அப்படின்னு கேட்கறான். வில்லனும் டோஃபு சமைச்சு கொடுக்குறான். இதை சாப்பிட்டு பார்த்த தொப்பிக்காரன் என்ன இவ்வளவு கேவலமா செஞ்சிருக்க, எனக்கு பன்னிக்கறி இருந்தா கொடு அப்படின்னு கேட்கறான். பன்னிக்கறி எல்லாம் முடிஞ்சிருச்சுங்க சார். அப்படின்னா எனக்கு மனச ரூபத்துல இருக்கிற தவளை அரக்கனோட இறைச்சியை சமைச்சு கொடு அப்படின்னு கேட்கறான். இதை கேட்கறவனுக்கும் ஷாக்கா இருக்கு. எப்படி உனக்கு நம்மளை பத்தி தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு கையில கறி வெட்டுற கத்தி வச்சிருக்கான். அதை அவனை நோக்கி தூக்கி போடுறான், அவனை கொன்றலாம் அப்படின்ட்டு. சைக்கிள் கேப்ல அவன் வந்து எஸ்கேப் ஆகி கால் தடு மாதிரி பொத்துன்னு கீழே விழுந்துடுறான். இவன் விழுந்ததை பார்த்த அந்த மயக்க வந்த பொண்ணுங்க எல்லாருமே அவங்களோட துணியை தூக்கி போட்டு கை கால்லாம் கட்டி லாக் பண்ணிடுறாங்க. ஆனா தொப்பிக்காரன் எதுக்குமே பயப்பட மாட்டேங்கிறான். நான் சொர்க்கத்தோட விதிகள் படி நடக்கிறவன், யாராச்சும் தீய சக்திகளை வழிபட்டீங்கன்னா நான் அழிக்காம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில மந்திரவாதிகளை சொல்ல ஆரம்பிக்கிறான். சொல்ல ஆரம்பிச்சோடனே அவனை கட்டி போட்டுக்கிற துணியெல்லாம் அந்து போயிடுது. அப்படியே அந்த பொண்ணுங்களாம் செதறி போயிட்டு ஒருத்தர் விழுவுறாங்க. அதுக்கப்புறம் அவனோட இசைக்கருவி இருக்கு. அதை எடுத்து மடியில வச்சுட்டு என்னை சாதாரண மக்கள் டுன்ஃபு அப்படின்னு சொல்லுவாங்க, உங்களை மாதிரி அரக்கர்கள்லாம் என்னை டைகர் டுன்ஃபு அப்படின்னு சொல்லுவாங்க அப்படிங்கிறான். இதை கேட்ட அந்த நாலு பொண்ணுங்களுக்கு செமையா கடுப்பாகுது. என்னடா வந்ததுல இருந்து நீ கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்க, இப்பயே உன்னோட சோழியை முடிச்சிடறோம் அப்படின்னு சொல்லிட்டு எகிரிட்டு வராங்க. அவன் இருக்கிற இசைக்கருவியை வாசிக்க ஆரம்பிக்கிறான். அது மூலியமா என் காதல செமையா பயங்கரமா வலிக்க ஆரம்பிக்குது. ஒரு கட்டத்துல செமையா வாசிக்க ஆரம்பிக்கிறான். தொடாமே அவங்க எல்லாத்தையும் சோழியை முடிச்சு விட்டுறான். இதையெல்லாம் பார்த்த வில்லனுக்கும் செம பயமா இருக்கு. ஐயோ சண்டை அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஓடி போய் இடத்துல ஒளிஞ்சுக்கிறான். அதுக்கப்புறம் தொப்பிக்காரன் இங்க இருக்கிற எல்லா அரக்கர்களுமே என்னோட இசையை கேட்டு பயந்து மிரண்டுட்டாங்க. ஆனா நீ ஒருத்தி மட்டும்தான் என்னோட இசையை கேட்டு மயங்கவும் இல்லை, பயப்படவும் இல்லை. இதுக்கப்புறமும் நடக்கிற எல்லாத்தையுமே நீ ஒளிஞ்சிட்டு இருந்தா பார்க்க போறியா, ஒழுங்கா வெளியே வா நாக அரக்கி அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் அவனுக்கு முன்னாடி அப்படியே ரூமோட ஸ்கிரீன் விலகுது. பார்த்தா உள்ளுக்குள்ள ஒரு பொண்ணு உட்காந்துருக்கா. இவளுக்குள்ள நாக அரக்கியோட சக்தி இருக்கும். அதுவும் இல்லாம மித்த அரக்கர்களோட இவ அதிக ஆண்டுகள் தவம் பண்ணிருப்பா. அதனாலதான் இந்த மந்திர இசை இவளை எதையுமே பண்ணல. அதுக்கப்புறம் தொப்பிக்காரன்ட்ட, குழந்தை பையா, நீ மித்தங்களை மாதிரி என்னையும் அசால்ட்டா முடிச்சலாம்னு நினைக்கிறியா? உன்ன மாதிரி 1000 மந்திரவாதிகள் இதுக்கு முன்னாடி பார்த்திருக்கேன், அவங்களையும் அழிச்சிருக்கேன். உன்னையெல்லாம் வெத்தலை போடுற மாதிரி மென்னு துப்பிடுவேன் வச்சுக்கோ அப்படின்னு சொல்றா. இதை கேட்கற குழந்தை பையனுக்கும் செமையா சிரிப்பு வருது. ரொம்ப ஆடாத, இன்னைக்கு நான் உன்னோட கதையா முடிச்சிருவேன். ஏன்னா உங்க அரக்க இனத்தோட ராணியான கருப்பு டிராகன் பல ஆண்டுகளுக்கு முன்னாடி இறந்து போச்சு. அதனால உன்னை அழிக்கிறது எனக்கு ஒரு சாதாரண விஷயம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட மந்திர இசைக்க ஆரம்பிக்கிறான். அது மூலியமா தாக்க பாக்குறான். அவ அசால்ட்டா தடுத்துறான். அதுக்கப்புறம் முன்னாடி பாக்குறான். முன்னாடி அவளை காணோம். எங்கேன்னு பார்த்தா அப்படியே மேல இருந்து செம பெரிய ராட்சச பாம்பா மாறி வந்து அப்படியே அலேக்கா வாயில போட்டு மென்னு துப்பிடுறான். அப்படியே கட் பண்ணி அடுத்து பவுண்டி ஹண்டர்ஸை காட்டுறாங்க. இந்த பவுண்டி ஹண்டர்ஸ் யாருன்னா காசுக்காக அரக்கர்களை எல்லாம் புடிச்சிட்டு வந்து கொலை பண்றவங்க. இந்த இடத்துல தான் ஹீரோ ஹீரோட தங்கச்சியும் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. ஆல்ரெடி இந்த இடத்துல நிறைய அரக்கர்களை எல்லாம் புடிச்சு அடைச்சு வச்சிருக்கானுங்க.
இப்போ ஒருத்தர் முடியெல்லாம் விரிச்சு போட்டு அண்ணின் மாதிரி காட்டுறாங்கல்ல, இவன் தான் இந்த இடத்தோட தலைவன். இங்க இருக்கிற எல்லா பவுண்டரி ஹண்டர்ஸோடையுமே ரொம்ப திறமைசாலி. கரெக்டா இப்ப அந்த இடத்துக்கு ஹீரோவும் ஹீரோட தங்கச்சியும் வந்துடுறாங்க. அவங்கள பார்த்தா அல்லக்கை, என்னடா ஏதாச்சும் அரக்கனை புடிச்சிட்டு வந்திருக்கியா அப்படின்னு கேக்குறான். எங்க அரக்கனை புடிச்சிட்டு வருது, ஊர்ல இருக்கிற மொத்த பயப்பிள்ளைகளையும் இதே சொல்லியா சுத்திட்டு இருக்கானுங்க அப்படிங்கிறான். சும்மா சப்ப கட்டு கட்டாதடா, எங்க தலைவரை பாரு, வாயிலே நெருப்புடுற ஒரு பொண்ணை புடிச்சிட்டு வந்திருக்காரு அப்படின்னு காட்டுறான். இதை பாக்குற ஹீரோவோ, அப்படின்னா அந்த பொண்ணோட புருஷன் எப்படி முத்தம் கொடுப்பான், முத்தம் கொடுக்கும்போது சுற்றாதா வாயி அப்படின்னு கேக்குறான். அது அவ புருஷனோட பிரச்சனை, நீ இதை பத்தி கவலைப்பட வேண்டாம், நீ எதுக்காக வந்த அந்த விஷயத்தை பத்தி சொல்லு அப்படிங்கிறான். இல்ல அரக்கங்கள்லாம் இப்ப ரொம்ப சக்தி வாய்ந்தவங்களா இருக்காங்க, அவங்கள பிடிக்கிறதுக்கு ஏதாச்சும் மந்திர சக்தி தான் எனக்கு கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறான். நீ இப்ப கரெக்டான நேரத்துக்கு தான் வந்திருக்க, இன்னைக்கு காலையில தான் கொய் சக்தியோடைய ஒரு மீனை புடிச்சிட்டு வந்தோம், வா காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு போய் ஒரு கூண்டை காட்டுறான். பார்த்தா அதுக்குள்ள ஒரு பொண்ணு தான் இருக்காங்க. இவங்க தான் நம்ம படத்தோட ஹீரோயின். ஹீரோயினுக்கு நிறைய மந்திர சக்தியெல்லாம் இருக்கும், அவங்களால மனித உருவமெல்லாம் எடுக்க முடியும். ஆனா அவங்களோட உண்மையான தோற்றமே மீன் தான். ஹீரோயினை பார்த்த ஹீரோவோ, இவங்களை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்றது அப்படின்னு கேட்கறான். டேய் முட்டாள் மாதிரி பேசாத, கொய் சக்தியுடைய மீன்களோட கண்ணீரை நம்ம குடிச்சோம்னா நிறைய சக்தியெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றான். இதை கேட்ட ஹீரோ, அப்படின்னு ஒரு 2-3 அண்டா கொடு எனக்கு அப்படின்னு கேட்கறான். டேய் அந்த கொய் சக்தியுடைய மீன்களுக்கே வருஷத்துல 2-3 டைம் தாண்டா கண்ணீர் வரும், அது இந்த குமிழ் அளவுக்கு தாண்டா நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றான். இதை கேட்ட ஹீரோ, அப்படின்னு இந்த குமிழ் எனக்கு கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறான். அதுக்கப்புறம் காசை கொடுத்துட்டு அவன் வாங்கிட்டு ஹீரோவும் ஹீரோட தங்கச்சிங்க வந்து கிளம்பிடுறாங்க. அப்படியே கட் பண்ணி அடுத்த ஆத்தோரமா ஒரு அம்மா துணியை துவைச்சிட்டு இருக்காங்க. சுத்தி முத்தி ஏதோ சத்தம் கேட்கற மாதிரி இருக்கு. என்னன்னு சொல்லிட்டு பாக்குறாங்க, எதையுமே காணோம், ஏதோ தப்பா இருக்க மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு துணியில எடுத்துட்டு கிளம்பலான்னு பாக்குறாங்க. அப்ப சடனா தண்ணிக்குள்ள வந்து செம பெரிய சைஸ்ல ஒரு தவளை இறக்கணும் நாக்கு வந்து அப்படியே அந்த அம்மா சுத்தி தண்ணிக்குள்ள இழுத்துட்டு போயிடுது. அப்படியே இதே டைம்ல ஹீரோவையும் ஹீரோட தங்கச்சியும் காட்டுறாங்க. அந்த கண்ணீர் துளிகளை குடிச்சிட்டு ஏதாச்சும் நமக்கு இதனால அதிசயம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்ப யாரோ முகம் தெரியாத ஆளு இவங்களை ஃபாலோ பண்ணிட்டு வராரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட தங்கச்சி அப்படி திரும்பி சாட்டையை சொலட்டி விடுறாங்க. கரெக்டா அவர் புடிச்சுக்கிறாரு. யாரு ஃபாலோ பண்ணிட்டு வந்திருப்பாங்கன்னா ஒரு வயசான தாத்தா தான் ஃபாலோ பண்ணிட்டு வந்திருப்பாரு. அவங்க பக்கத்துல போன ஹீரோவும் ஹீரோட தங்கச்சியும், என்ன தாத்தா நைட் நேரத்துல எதுக்காக இங்க ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்கீங்க, காத்து கருப்பு அடிச்சிட போது ஒழுங்கா வீட்டுக்கு போய் செமத்தா படுத்து தூங்குங்க பாக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட தாத்தாவோ, செல்லங்களா நீங்க நினைக்கிற மாதிரி நான் ஒன்னும் மனசம் கிடையாது, நான் ஒரு அரக்கன் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட தங்கச்சியும், அண்ணா இப்பதான் கண்ணீர் துளிகளை குடிச்சோம், நமக்கு எப்படி அதிர்ஷ்டம் கொட்டுது பாருங்க, ஃபர்ஸ்ட் இவரை கட்டுங்க, தூக்கிட்டு போய் அந்த பவுண்டரி இன்ட்ரெஸ்ட்டை கொடுத்துட்டு நம்ம ஃபர்ஸ்ட் காசை வாங்குவோம் அப்படின்னு சொல்றா. இல்ல அவசரப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கையில ஒரு சில வெள்ளி கட்டிகளை எடுத்து காட்டுறாரு. இதை பாக்குற ஹீரோ உடனே மயங்கிடுறான். நம்ம ஆளு காசுனா உடனே மயங்கிடுவான். அதுக்கப்புறம் அவன் தங்கச்சிட்ட, தங்கச்சி மனசுங்களை எப்படி நல்லவங்க கெட்டவங்க அப்படின்னு இருப்பாங்களோ அதே மாதிரி அரக்கர்களையும் நல்லவங்க கெட்டவங்க இருப்பாங்கம்மா, இவரை பாரு பால் வடிகிற மூஞ்சி, இவர் என்ன பண்ண போறாரு அப்படின்னு சொல்றான். இதை கேட்ட தங்கச்சியோ, அண்ணா நீ எப்ப பார்த்தாலும் காசை பார்த்தா வேற மாதிரி மாறிடுறேன் அப்படின்னு சொல்றா. இல்லம்மா இவரை புடிச்சிட்டு போயிட்டு நம்ம பவுண்டரி இன்ட்ரெஸ்ட்டை கொடுத்தாலுமே அவங்க நம்ம காசு தான் கொடுக்க போறாங்க, அதுக்கு பதில் நம்ம இந்த காசையே வாங்கிட்டு கிளம்பிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த காசை வாங்கிட்டு சரி தாத்தா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப பாக்குறான். செல்லம் எங்க காசை வாங்கிட்டு நீ பாட்டு கிளம்பி போற அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவை கூப்பிடாரு. என்ன தாத்தா உங்களுக்கு வேணும்? எனக்கு ஒரு அழகான பேத்தி இருக்காப்பா, இவ்வளவு நாளா அங்க காட்டுக்குள்ளதான் பதுங்கி வாழ்ந்துட்டு இருந்தோம், வெளி உலகத்தை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த காட்டு பகுதிக்கு வந்தோம். முகம் தெரியாத 2 பேர் வந்து என்னோட பேத்தி தூக்கிட்டு போயிட்டாங்க. என்னோட கணிப்பு சரினா கண்டிப்பா அவங்க எல்லாம் பவுண்டரி ஹண்டர்ஸ் தான் இருப்பாங்க.
அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட ஹீரோவோ, தாத்தா நீங்க நினைச்சது சரிதான், உங்க பேத்தி வந்து பவுண்டரி ஹண்டர்ஸ் கிட்ட தான் இருக்காங்க, அவங்க தான் ஜெயில போட்டு பூட்டி வச்சிருக்காங்க. ஆனா என்னாலாம் போய் காப்பாத்திட்டு வர முடியாது, ஏன்னா அங்க ஒரு அண்ணியன் இருக்கான், அவங்ககிட்ட மாட்டிலாம் நம்மளால சாக முடியாது, ஏன்னா அவன் என்னோட ரொம்ப சக்தி வாய்ந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கிளம்ப பாக்குறான். கண்ணா இங்க வா கண்ணா அப்படின்னு ஹீரோவை கூப்பிடுறாரு. ஹீரோ பக்கத்துல போறான். அவன் காதுல எதையோ சொல்றாரு. உடனே ஹீரோட மூஞ்சே வேற மாதிரி மாற ஆரம்பிக்குது. இவ்வளவு நேரம் கூட்டிட்டு வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவன் அப்படியே பிளேட்டே திருப்பி போடுறான். எங்க தாத்தா நீங்க கவலைப்படுறீங்க, உங்க செல்லா குட்டியை நான் அப்படியே அலேக்கா காப்பாத்தி கூட்டிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்றான். இதை கேட்ட ஹீரோட தங்கச்சிக்கு செம ஷாக்கா இருக்கு. என்னடா அண்ணன் இப்படி மாத்தி மாத்தி பேசுறான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் அண்ணன் சொல்லிட்டான் அப்படிங்கறதுனால ரெண்டு பேரும் அப்படி இங்க இருந்து கிளம்புறாங்க. அடுத்து ஆத்தங்கர ஓரமா துணி துவைச்சிட்டு வந்த பொண்ணை தூக்கிட்டு வந்திருப்பாங்களா, அந்த பொண்ணை தான் இப்ப காட்டுறாங்க. இப்பதான் அவ மயக்கத்துல இருந்து கண்ணு முழிக்கிறா. கண்ணு முழிச்சவ எங்க இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சுத்தி முத்தியும் பாத்துட்டு இருக்கா. பார்த்தா ஒரு கோய்க்குள்ளதான் இருக்கா. பின்னாடி பார்த்தா ஒரு அரக்கன் நின்னுட்டு இருக்கான். அவனுக்கு முன்னாடி செம பெரிய சைஸ்ல ஒரு குழம்பு செய்யற மாதிரி ஒரு குண்டா இருக்கு. அதுக்குள்ள எதையோ போட்டு கிண்டிட்டு இருக்கான். இதை பார்த்தா அவளோ இந்த கேப்ல எஸ்கேப் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க எஸ்கேப் ஆக ட்ரை பண்றா. அப்ப அந்த இடத்துக்கு வந்த வில்லன் தன்னை ஒரு பெரிய அரக்க தவளையா மாத்தி நாக்க விட்டு அந்த இடத்துல சுட்டி புடிச்சுக்கிறான். இந்த இடத்துல இவ சோழியும் முடிஞ்சு போயிடுது. அப்படியே கட் பண்ணி இதே டைம்ல பவுண்டி ஹண்டர்ஸோட இடத்த தான் காட்டுறாங்க. அந்த இடத்துக்கு ஹீரோவும் ஹீரோவோட தங்கச்சியும் வந்துடுறாங்க. வந்தவங்க ஒரு வழியா ஹீரோனை கண்டுபிடிச்சிடறாங்க. ஹீரோட கூண்டுகிட்ட போயிட்டு உன்னோட தாத்தா எனக்கு நிறைய காசு கொடுத்துருக்காரு, உன்னை காப்பாத்த சொல்லி, வெளியே வா நம்ம தப்பிச்சு போயிடலாம் அப்படின்னு சொல்றான். இதை கேட்ட ஹீரோனோ என் கூட இருக்கால இவ பேரு ஜெர்சி, இவளையும் சேர்ந்து காப்பாத்தினா மட்டும் தான் நான் வெளியே வருவேன். ஆனா இப்ப பிரச்சனை அது மட்டும் கிடையாது, எங்க ரெண்டு பேருக்கு காலத்துலயும் ஒரு பாசி இருக்குல்ல, வடக்கு திசையில ஒரு புல்லாங்குழல் இருக்கு, அதுல இந்த பாசியை பிணைக்கப்பட்டிருக்கு. நாங்க இங்க இருந்து தப்பிக்க முயற்சி பண்ணா யாராச்சும் அந்த புல்லாங்குழல் எடுத்து ஊதுனா நாங்க அதே இடத்துல மூச்சு திணறி இறந்து போயிடுவோம் அப்படின்னு சொல்றா. இதை கேட்ட ஹீரோட தங்கச்சி, அண்ணா இவங்க ரெண்டு பேர்த்தையும் கூட்டிட்டு நீ பாதுகாப்பா வெளியே போயிடு, நான் வடக்கு திசையில இருக்கிற அந்த புல்லாங்குழல் எடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வடக்கு திசையை நோக்கி நடந்து போயிட்டு இருக்கா. ரொம்ப தூரம் நடந்து போறா. ஒரு இடத்துல பார்த்தா செம பெரிய சைஸ்ல ஒரு ஆந்தியோட சிலை இருக்கு. அதோட முதுகுல தான் இவ தேடி வந்த புல்லாங்குழல் இருக்கும். சரி அதை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் எடுக்க ட்ரை பண்றா. இவனால எடுக்கவே முடியல. அப்ப இவளுக்கு ஒரு வாய்ஸ் கேக்குது, இடது பக்கமா திருப்பாத வலது பக்கமா திருப்பினா உன்னால எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு வாய்ஸ் கேக்குது. இவ என்ன எதுவும் கூட பார்க்காம உடனே வலது பக்கம் திருப்ப ஆரம்பிக்கிறா. இவ கையில அந்த புல்லாங்குழல் வந்தது. உங்க உதவிக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாந்து பாக்குறா. பார்த்தா இவளுக்கு முன்னாடி இந்த இடத்தோட பாதுகாவலர்கள் தான் ரெண்டு பேர் நிக்கிறாங்க. இதை பார்த்தா அவளோ புடிடா கைப்புள்ள ஓட்டத்தை அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஓட ஆரம்பிக்கிறா. வேகமா ஓடிட்டு இருக்கா. இவளை ஃபாலோ பண்ணிட்டு அவங்க ரெண்டு பேரும் ஓடி வரானுங்க. இதை பார்த்தா ஹீரோவோ அவங்க ரெண்டு பேர்த்தையும் அடிச்சு அப்படியே கூண்டுக்குள்ள லாக் பண்ணிடுறான். அதுக்கப்புறம் 4 பேர் அங்கிருந்து தப்பிச்சு பாதுகாப்பா காட்டுக்குள்ள வந்துடுறாங்க. அந்த இடத்துல தான் தாத்தாவும் இருப்பாரு. ஹீரோ அந்த தாத்தா கிட்ட வந்துட்டு, தாத்தா நீங்க சொன்ன மாதிரி உங்க செல்லா குட்டியை நான் காப்பாத்தி கூட்டிட்டு வந்துட்டேன், இதுக்கப்புறமே நீ தொல்லை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றான். இதை கேட்ட தாத்தாவோ, கண்ணா நீ இன்னும் எனக்கு ஒரு உதவி பண்ணணும், 3 நாளைக்கு அப்புறம் ஒரு சூரிய கிரகணம் வருது, அதுவும் 100 வருஷத்துக்கு அப்புறம் வர சூரிய கிரகணம், அது வரைக்கும் நீ தான் என்னோட பேத்திக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட ஹீரோ, தாத்தா உங்களுக்கு என்னதான் என்னை பத்தி ரகசியம் தெரிஞ்சிருந்தாலும் நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்பேன்னு நினைக்காதீங்க அப்படின்னு சொல்றான். இதை கேட்ட தாத்தாவோ, கண்ணா இங்க நிமிஷம் பக்கத்துல வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடாரு. மறுபடியும் அவன் காதுல ஏதோ ரகசியத்தை சொல்றாரு. ரகசியத்தை கேட்ட ஹீரோட மூஞ்சி அப்படியே மறுபடியும் வேற மாதிரி மாற ஆரம்பிக்குது. பாதுகாப்பு தானே தாத்தா, தாராளமா கொடுத்துடலாம், வாங்க என்னோட வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடறான். இதை பாக்குற தங்கச்சிக்கு என்ன நடக்குதுன்னே புரியல.
அன்னைக்கு நைட்டு ஹீரோவை காட்டுறாங்க. அந்த தங்கத்தையெல்லாம் உருக்கி வித்தியாசமான ஒரு மருந்து தயாரிச்சிட்டு இருக்கான். கரெக்டா அப்ப அந்த இடத்துக்கு ஹீரோட தங்கச்சி வந்துடுறான். இதை பார்த்தா ஹீரோவை டக்குன்னு அந்த மருந்தெல்லாம் மறைச்சு வைக்கிறான். அதுக்கப்புறம் அவன் தங்கச்சிட்ட, நான் உங்கள்கிட்ட எத்தனை டைம் சொல்லியிருக்கேன் என்னோட ரூம் கதவை தட்டாம உள்ள வராத அப்படின்னு சொல்லிட்டு, நீ டக்குன்னு திறந்து வரும்போது யாராச்சும் நம்ம வீட்டுக்கு இருக்கிற பொக்கிஷத்தெல்லாம் பார்த்தாங்கன்னா திருடிட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்றான். இதை கேட்ட தங்கச்சி, என்ன நம்ம கிட்ட பொக்கிஷம் இருக்கா, வீட்டுல இருக்கிறதே 4 பழைய ஓட்ட சட்டி தான், அதை தூக்கிட்டு போனா அவனு சேர்ந்து பிச்சை தான் எடுக்கணும். சரி எனக்கு ஒரு விஷயத்த சொல்லு, எதுக்காக ஹீரோயினை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்த? அந்த தாத்தா உங்கள்கிட்ட ஏதோ ரகசியம் சொல்றாரு, நீ உடனே பூமு மாடு மாதிரி மண்டையாட்ட ஆரம்பிச்சிடற, என்ன ரகசியம்னு என்கிட்டயும் சொல்ல மாட்டேங்கிற, என்ன அது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறா. இதை கேட்ட ஹீரோவோ, அண்ணன் எது செஞ்சாலுமே நம்ம நல்லதுக்காக தான் இருக்கும், ஃபர்ஸ்ட் இந்த மருந்து குடிச்சிட்டு போய் படு அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் ஹீரோட தங்கச்சி அந்த மருந்து குடிச்சிட்டு அங்க இருந்து கிளம்பிடுறா. அடுத்து வில்லனா காட்டுறாங்க. அவனை பாக்குறதுக்கு நாக அரக்கியோட அடியாள் பொண்ணு ஒருத்தி வரா. இதை பாக்குற வில்லனோ, நீ அடிக்கடி நாக அரக்கியை ஏமாத்திட்டு இங்க வந்துட்டு போயிட்டு இருக்க, இந்த விஷயம் மட்டும் உனக்கு தெரிய வந்துச்சுன்னா என்ன நடக்குங்கிறது உனக்கு தெரியுமா அப்படின்னு கேக்குறான். என்னை காப்பாத்துக்கு தான் நீங்க இருக்கீங்களா தல, எனக்கு என்ன கவலை அப்படின்னு சொல்றா. இதை கேட்ட வில்லனோ, நீ இப்படியே பேசி பேசிதான் எல்லா பக்கமும் உன்னோட காரியத்தை சாதிச்சுக்கிற, அதை விடுங்க தலைவரே, நம்ம எதிர்பார்த்த மாதிரி எல்லா விஷயம் நடந்துட்டு இருக்கு, நாக அரக்கிக்கு அவளுக்கு தேவைப்படுற எல்லா ஆன்மாவும் கிடைச்சாச்சு, ஆனா அதுக்கு முன்னாடி நீங்க தயாரிக்க வேண்டிய அந்த மருந்தை தயாரிச்சிட்டீங்களா அப்படின்னு கேக்குறா. நல்லா இங்க பாரு, இதுல 160 பேர்த்த கொன்னு அது மூலியமா செய்யப்பட்ட வித்தியாசமான ஒரு மருந்து, இன்னைக்கு நைட்ல இருந்து நம்ம ஆட்டம் ஆரம்பம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. அடுத்து அப்படியே ஹீரோவை தான் காட்டுறாங்க. அவனோட ரூம் விட்டு வெளியே வந்து பாக்குறான். பார்த்தா அந்த இடத்துல ஹீரோயின் அவங்க கூடிய ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்திருப்பாங்களே, அந்த பொண்ணு ஒரு இடத்துல அப்படியே அடிபட்டு ரத்த வெள்ளத்துல கிடக்குறா. இதை பாக்குற ஹீரோவை என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு போய் கேட்கறான். இந்த இடத்துக்கு 2 பவுண்டரி ஹண்டர்ஸ் வந்தாங்க. வந்துட்டு ஹீரோயின் உங்க தங்கச்சி அந்த தாத்தா எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ இறந்து போயிடுறா. அவ உடம்பு அப்படியே காத்தர காத்தா கரைஞ்சு போயிடுது. அதுக்கப்புறம் இவங்களை காப்பாத்தல அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ இங்க இருந்து கிளம்புறான். அடுத்து பவுண்டி ஹண்டர்ஸோட தலைவனை தான் காட்டுறாங்க. புடிச்சிட்டு வந்த ஹீரோயினோட தாத்தாவை கட்டி போட்டு உடம்புல கத்தியெல்லாம் வச்சு கீறி செமையா டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கான். உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா நான் புடிச்சிட்டு வந்தாலே தப்பிக்க வச்சு கூட்டிட்டு போவேன், அதுக்கு என்ன தண்டனை தெரியுமா, உன்னை அணுவா சித்திரவதை பண்ணி கொல்லுவேன் அப்படின்னு சொல்றான். இதை கேட்ட தாத்தாவோ, கண்டிப்பா அது உன்னால முடியாது, எங்களை காப்பாத்துறதுக்கு இந்த இடத்துக்கு ஒருத்தன் வருவான் அப்படின்னு சொல்றாரு. இதோ பாருடா, உங்களை காப்பாத்து இங்க ஒருத்தன் வருவானா, எவன் நானும் பாக்குறேன், இந்த பவுண்டி ஹண்டர்ஸ்ல என்னை எதிர்க்கிற தைரியம் எவனுக்குமே கிடையாது அப்படின்னு பேசிட்டு இருக்கான். அப்ப 2 அடியாளுங்க வந்து பொத்துன்னு அந்த இடத்துல விழுறாங்க. யாருன்னு பார்த்தா அந்த இடத்துக்கு ஹீரோ தான் வந்திருப்பான். ஹீரோவை பார்த்த பவுண்டி ஹண்டர்ஸோட தலைவன், இத்தனை நாள் நீ ஒழுங்காதான்டா இருந்த, உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிச்சா, எதுக்காக மனச பெருவியா இருந்துட்டு அரக்கர்களுக்கு உதவி பண்ண நினைக்கிற அப்படின்னு கேட்கறான். இதை பத்தி நான் சொன்னா உனக்கு புரிய போறது கிடையாது, இப்ப நீ அதை கேட்கற நிலைமையிலும் கிடையாது, வா சண்டைக்கு அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறான். இதை கேட்ட பவுண்டி ஹண்டர்ஸோட தலைவனுக்கு செமையா கோவம் வருது. அதுக்கப்புறம் சின்னதா ஒரு கத்தி எடுத்து ஹீரோவை கொன்றா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சண்டைக்கு வரான். ஹீரோ அதுல இருந்து அசால்ட்டா தடுத்துட்டு இருக்கான். ஒரு கட்டத்துல ஹீரோவை குத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வயிற்றுல குத்தத்துக்கு வரான். ஹீரோ அந்த கையை தட்டி விட்டு நெஞ்சிலே தருமடி அடிக்கிறான். அதுக்கப்புறம் எகிரி உதைக்கிறான். போய் விழுந்துருவான் அப்படின்னு பார்த்தா அவன் பேலன்ஸ் பண்ணி அப்படின்னு இருக்கிறான். நான் உன்னை சப்ப பீஸ் நினைச்சிட்டு இருந்தேன், உனக்கும் கொஞ்சம் திறமை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவன் திறமைகளை பயன்படுத்தி அங்க அப்படியே நூத்துக்கணக்கான கத்திகளை வர வைக்கிறான். அது மூலியமா தாக்கலான்னு பாக்குறான். அப்பதான் ஹீரோ இத்தனை வருஷமா அவன் முதுகு பின்னாடி வச்சிருந்த அந்த வால் இருக்க துணியை கொஞ்சம் கொஞ்சமா அவுக்க ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறம் அவன் கத்தியை வச்சு தாக்க ஆரம்பிக்கிறான். ஹீரோ அந்த கத்தியெல்லாம் அசால்ட்டா அந்த ஒரு வாளை வச்சு தடுத்துட்டு இருக்கான். இதை பார்த்தா பவுண்டி ஹண்டர்ஸோட தலைவனுக்கு அப்பதான் ஒரு விஷயம் தெரிய வருது. அவனுக்கு இருக்கிற மாதிரியே திறமைகள் ஹீரோக்கு இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறான். இதுல கடுப்பான அவன் நூத்துக்கணக்கான கத்திகளை லட்சக்கணக்கான கத்திகளா மாத்தி தாக்க ஆரம்பிக்கிறான். ஹீரோ அதெல்லாம் அசால்ட்டா தடுத்துட்டு இருக்கான். ஒரு கடத்துல ஹீரோ அவனோட கத்தியோட சக்தியை பயன்படுத்தி ஒரு வெட்டு வெட்டுறான். அதே இடத்துல அவன் சோழியை முடிச்சிடறான். இறந்து போறதுக்கு முன்னாடி ஹீரோ ஒரு சாதாரண மனுஷன் கிடையாது, அவன் ஒரு டீமன் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டு தான் இறந்து போயிருப்பான். இவன் சொன்ன விஷயத்த அங்க இருக்கிற ஹீரோயின் மட்டும் தான் கேட்டிருப்பாங்க.
ஹீரோட தங்கச்சி மயக்கத்துல இருக்கிறனால அவ கேட்டிருக்க மாட்டா. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் காப்பாத்திடுறான். வாங்க இங்க தப்பிச்சு போலாம் அப்படின்னு கூப்பிடுறான். ஹீரோயினோட தாத்தா எனக்கு நிறைய அடிபட்டு இருக்கு, எப்படி இருந்தாலும் நான் இறந்துருவேன், என்னோட கடைசி ஆசையா என்னோட பேத்தியை நீ தான் நல்லா பாத்துக்கணும் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட ஹீரோவை சரின்னு சொல்லிடுறான். அதுக்கப்புறம் ஹீரோ, ஹீரோயின், ஹீரோட தங்கச்சி 3 பேரும் அங்க இருந்து கிளம்பி போயிடுறாங்க. அடுத்து தப்பிச்சு வந்த ஹீரோ, ஹீரோயின், ஹீரோட தங்கச்சி 3 பேத்தையும் தான் காட்டுறாங்க. தாத்தா இறந்த சோகம் தாங்க முடியாத ஹீரோயின் ஃபுல்லா சரக்கு அடிச்சிட்டு இருக்கா. ஒரு கடத்தை அப்படியே மட்டையாயிடுறா. அதுக்கப்புறம் ஹீரோ தான் தூக்கிட்டு வந்து வீட்டுல படுக்க வைக்கிறான். அதுக்கப்புறம் ஹீரோவும் படுத்து தூங்கிட்டு இருக்கான். அப்ப அவனுக்கு ஒரு கனவு வருது. இவன் காட்டுக்குள்ள அப்படியே கருப்புல காஸ்டியூம் எல்லாம் போட்டு நடந்து வந்துட்டு இருக்கான். அப்போ ஒரு இடத்துல இவனோட தங்கச்சி சின்ன பொண்ணா நின்னுட்டு இருக்கா. ஆனா வாய்ஸ் மட்டும் செம பயங்கரமா கேட்க ஆரம்பிக்குது. சடனா அப்படியே தூக்கத்தை வந்து கண்ணு முழிச்சிடறான். இவன் மேல யாரோ படுத்துட்டு இருக்க மாதிரி இருக்கு. தங்கச்சி தான் படுத்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஹீரோயின் தான் கட்டி பிடிச்சி படுத்துட்டு இருக்கா. தனியா படுக்க வச்சவ ஹீரோ மேல ஏறி படுத்து தூங்கிட்டு இருக்கா. அப்படியே கட் பண்ணா நாக அரக்கியை தான் காட்டுறாங்க. ஒருத்தனோட உடம்புல இருந்து அப்படியே அவனோட ஆணவம் மட்டும் பிரிச்சு எடுத்து கொண்டுறா. அந்த இடத்துல தான் அவரோட அடியாள் பொண்ணு இருப்பா. தலைவி நம்ம நினைச்சதோடய உங்களுக்கு சக்தி அதிகரிக்க போகுது, ஆனா நம்ம வர சூரிய கிரகத்து வரைக்கும் காத்துட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்றா. இதை கேட்ட நாகாரிக்கியோ ஆமா நீ சொல்றது சரிதான், எப்படியாச்சும் வந்து அந்த குயி சக்தி இருக்கிற அந்த பொண்ணையும் கண்டுபிடிச்சா என்னோட சக்தி இன்னும் அதிகரிச்சுக்க முடியும் அப்படின்னு சொல்றா. அதுக்கப்புறம் இந்தாங்க தலைவி, நீங்க வேலை செஞ்சு ரொம்ப களைப்பா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு சூப்பை கொடுக்குறா. அவளும் என்னதுன்னு யோசிக்காம அந்த சூப் வாங்கி குடிச்சிடறா. குடிச்ச கொஞ்ச நேரத்துல அப்படியே வாயிலிருந்து ரத்தெல்லாம் வர ஆரம்பிக்குது. அப்படியே உயிருக்கு போராடிட்டு இருக்கா. கரெக்டா அப்ப அந்த இடத்துக்கு நம்ம படத்தோட வில்லன் வந்துடுறான். வில்லன் உயிருக்கு பாட்டுக்க நாகரிக்கையை பார்த்து சிரிச்சுக்கிட்டே எப்படி என்னோட திட்டம் நல்லா வேலை செஞ்சுச்சா, எல்லாருமே நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த நாகரிக்கை இத்தனை ஆண்டுகளா இதே இடத்துல திங்கிறது தூங்குறது அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் வெளியே கூட போனது கிடையாது. இப்படியே பொழுது கழிச்சிட்டு இருக்கா. இவளுக்கு எதுக்கு கருப்பு டிராகனோட சக்தி? அதனாலதான் ஒரு திட்டத்தை போட்டேன், இவளை கொன்னுட்டு இவளுக்கு கீழே இருக்கிற நாம இவளோட இடத்துக்கு வந்தாளா அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணேன். அதுக்கப்புறம் எனக்கு கருப்பு டிராகனோட சக்தி கிடைச்சிரும், இந்த உலகத்துல இருக்கிற எல்லா மனசங்களும் அரக்கர்களும் என்னை பார்த்தா தலை வணங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாகரிக்கையோட சக்தியை ஃபுல்லா அப்படி உறிஞ்சி எடுத்துறான். அப்ப அந்த இடத்துல இருந்த வில்லனோட அடியால் தலைவர் என்னைய மறந்துட மாட்டீங்களா அப்படின்னு கேக்குறான். நான் எப்படி உன்னை மறப்பேன், நான் ராஜானா நீ தான் என்னோட தளபதி அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இப்பதான் ஒரு தகவல் வந்துச்சு, பவுண்டி ஹண்டர்ஸ் இருக்க இடத்துல ஒரு குய் சக்தி இருந்த ஒரு பொண்ணு இருந்தாலாமா, அவளை ஹீரோ தான் காப்பாத்தி கூட்டிட்டு போயிருக்கான், அவனை கொன்னுட்டு அந்த பொண்ணை மட்டும் உயிரோட கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் அடியால் அங்க இருந்து கிளம்பிடுறான். அப்படியே இந்த இடத்துல சீனை கட் பண்ணி ஹீரோவை தான் காட்டுறாங்க. வழக்கம் போல கெட்ட கனவை கண்டு அப்படி தூக்கத்துல இருந்து பதறி எந்திரிச்சு உட்காடுறான். அதுக்கப்புறம் வெளியே வந்து பாக்குறான், அவன் தங்கச்சி சோகமா உட்காந்துருக்கா. என்னாச்சு உனக்கு? ஆமா இங்க பானையெல்லாம் காலியா கிடக்கு, இதுல இருந்து சரக்கியெல்லாம் யார் அடிச்சது அப்படின்னு கேக்குறான். நீ கூட்டிட்டு வந்தியா செல்லா குட்டின்னு சொல்லி ஒருத்தி, அவதான் மொடா குடியாரி மாதிரி அத்தனை சரக்கையும் அடிச்சிட்டா, என்னாச்சுன்னு கேட்டேன், கேட்டா தாத்தா இறந்த சோகம் அப்படின்னு சொல்றா. சரி அவ இப்ப எங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறான். அவ அளவுக்கு அதிகமா குடிச்சதுனால மனச உருவத்துல இருந்து மீன் உருவத்துக்கு மாறிட்டா, அதனால தண்ணிக்குள்ள போட்டு வச்சிருக்கேன் அப்படின்னு ஹீரோட தங்கச்சி சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஹீரோ மீனா மாறின ஹீரோயினை தூக்கிட்டு வந்து பெட்ல படுக்க வைக்கிறான். கொஞ்ச நேரத்திலே ஹீரோயின் மனச உருவத்துக்கு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் என்னோட பெட்ஷீட்டை தூக்கி பாக்குறாங்க. பார்த்தா உடம்புல ஒட்டு துணி இல்ல. டேய் என்னடா என்னைய பண்ண அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோட்ட கேக்குறாங்க. நான்லாம் எதுவும் பண்ணல, நைட்டு நீ அளவுக்கு அதிகமா குடிச்சதுனால மீனாவே மாறிட்ட, நான் தான் பாவம்னு சொல்லிட்டு கொண்டு வந்து பெட்ல படுக்க வச்சேன், உன் மேல பெட்ஷீட் இருந்தனால யாருமே எதையும் பார்க்கல அப்படின்னு சொல்றான். இதை கேட்கற ஹீரோனா பையன் பாக்கிறதுக்கு நல்லவனா இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ மேல கொஞ்சம் கொஞ்சமா காதல் வர ஆரம்பிக்குது.
சடனா அப்ப அந்த இடத்துக்கு வந்த ஹீரோட தங்கச்சி, ஆனா பவுண்டி ஹண்டர்ஸ்ட் வந்து எப்படி எங்களை காப்பாத்துன, அந்த பவுண்டி ஹண்டர்ஸோட தலைவன் உன்னோட ரொம்ப திறமைசாலி, அவனை எப்படி தோக்கடிச்ச, இது மாதிரி நிறைய கேள்விகள் இது வரைக்கும் நான் உங்கள்கிட்ட கேட்டுட்டேன், ஆனா நீ எதுக்குமே இது வரைக்கும் பதில் சொன்னதில்ல, சொல்லுண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. அம்மா அதுக்கான நேரம் வரும்போது நான் உங்கள்கிட்ட சொல்றேன். ஹீரோயின் மனசளவுல ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க, அவங்க குளிக்கிறதுக்கு பாத் டப்ல சுடுதண்ணி ரெடி பண்ணுமா அப்படின்னு சொல்றான். இதை கேட்ட ஹீரோட தங்கச்சி, வேற என்ன பண்ணணும், உங்க செல்லா குட்டிக்கு சோப் போட்டுக்கு தேய்ச்சி விடணுமா, இல்ல கை கால் அமுத்தி விடணுமா, உனக்கு பிடிச்சிருந்தா நீ பண்ணி, என்ன எதுக்கு பண்ண சொல்ற அப்படின்னு சொல்றா. இதை கேட்ட ஹீரோ, அம்மா சின்ன வயசுல நீ எப்படி தாலாட்டி சீராட்டி வளர்த்திருக்கேன், அண்ணன் சொன்னா கேட்க மாட்டேயம்மா அப்படின்னு சொல்றான். இதை கேட்ட ஹீரோட தங்கச்சிக்கு, இதையே சொல்லி சின்ன வயசுல இருந்து ஏமாத்திட்டே இரு, என்ன பண்றது பண்ணி தொலைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போறா. அப்படியே இந்த இடத்துல சீனை கட் பண்ணி பவுண்டி ஹண்டர்ஸோட தலைவன் இறந்து போனாலும் அவனோட தம்பியும் தங்கச்சியும் தான் காட்டுறாங்க. அவங்க அண்ணன் ஹீரோ கையால இறந்து போன விஷயத்த கேள்விப்பட்டீங்க, அவங்க அண்ணனை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோட்டை நோக்கி வேகமா வந்துட்டு இருக்காங்க. அப்ப தம்பிக்காரன் ஒரு நிமிஷம் நில்லு அப்படின்னு சொல்லி சொல்றான். அதுக்கப்புறம் என்னடா ஆச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்ல இயற்கையை அழைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வேகமா ஓரமா ஒதுங்குறான். இதை பாக்குற தங்கச்சிக்காரியோ, என்ன வேலைக்காக போயிட்டு இருக்கோம், இவன் என்ன பண்ணிட்டு இருக்கான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்கா. அடுத்து ஹீரோயினை காட்டுறாங்க. கண்ணாடி பின்னாடி உட்காந்து மேக்கப் பண்ணிட்டு இருக்காங்க. கரெக்டா அந்த இடத்துக்கு ஹீரோட தங்கச்சி வந்துடுறா. என்னடி இன்னாத்துக்கு உட்காந்து மேக்கப் பண்ணிட்டு இருக்க? இல்ல உங்க அண்ணன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அவனுக்கு பிடிச்ச மாதிரி எப்படி இருக்கிறது, அவனுக்கு எந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டா பிடிக்கும் அப்படின்னு கேக்குறாங்க. அது எனக்கு மட்டும் எப்படி தெரியும், எங்க அண்ணனே ஒரு சாமியார் பையன், இது வரைக்கும் எந்த பொண்ணையும் ஏழு எடுத்து பார்த்ததில்ல, வேணா நமக்கு ஒரு டீல் வச்சுக்கலாம், எனக்கு நீ அழகழகா ட்ரெஸ் உன் மந்திர சக்தி மூலியமா மாத்தி விட்டினா எங்க அண்ணனுக்கு எப்படிப்பட்ட பொண்ணு பிடிக்கும் அப்படிங்கறத நான் அவன்கிட்ட கேட்டு சொல்றேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட ஹீரோனுக்கு இது நல்ல யோசனையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட மந்திர சக்தியை பயன்படுத்தி ஹீரோட தங்கச்சி நிறைய அழகழகா ட்ரெஸ் எல்லாம் மாத்தி விடுறாங்க. இதை பார்க்கற அவளுக்கு செம சந்தோஷமா இருக்கு. அப்படியே இதே டைம்ல டீமன் ஹண்டர்ஸோட தலைமை இறந்து போனாலும் அவனோட தம்பியும் தங்கச்சி அந்த கோட்டைக்கு வந்துடுறாங்க. வந்துட்டு இறந்து போய் கிடக்குற அவங்க அண்ணனோட உடம்ப பாக்குறாங்க. அவங்க ரெண்டு பேத்துக்கு செமையா கோவம் வருது. அதுக்கப்புறம் அவங்க அண்ணனோட உடம்புல இருக்கிற காயத்தையெல்லாம் பாக்குறாங்க. கண்டிப்பா அண்ணனை கொண்டது ஒரு டீமனா தான் இருக்கணும், அதோட வாளை வச்சுதான் கொண்டிருக்கு அப்படிங்கறத அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. நம்ம அண்ணனை கொண்டோம்னா கண்டிப்பா பழி வாங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு ரெண்டு பேரும் அங்க இருந்து கிளம்புறாங்க. அடுத்து ஹீரோவை காட்டுறாங்க. வீட்டுக்கு வெளியே உட்காந்துட்டு இருக்கான். அந்த இடத்துக்கு நாக அரக்கியோட அடியாள் வரா. வந்துட்டு ஹீரோ கிட்ட, நான் இந்த பக்கமா நடந்து போயிட்டு இருந்தேன், தெரியாம கால் தடுக்கி விழுந்ததுனால காயமாயிடுச்சு, எனக்கு கொஞ்சம் மருந்து போட்டு விடுறீங்களா அப்படின்னு கேட்கறா. ஹீரோவும் சரின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் மருந்து போட்டுட்டு இருக்கான். ஹீரோ அசந்த நேரமா பார்த்து மர்ம களம் மூலியமா தாக்கலான்னு பாக்குறா. ஹீரோ அசால்ட்டா தடுத்துறான். அதுக்கப்புறம் கத்தி வச்சு ஹீரோவை போட்டு தெரியலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு கத்தி எடுத்து குத்துறதுக்கு வரா. ஹீரோ அதுக்குள்ள அவ காலத்துல கத்தியை வச்சிடறான். செல்லக்குட்டி, இந்த மாதிரி விளையாட்டெல்லாம் நான் ஏற்கனவே நிறைய டைம் பார்த்துட்டேன், உன்னை அனுப்பிச்சது யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறான். அவ அதை சொல்லாம அங்கிருந்து டக்குன்னு காட்டுக்குள்ள வேகமா ஓட ஆரம்பிக்கிறா. ஹீரோ பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு தோத்திட்டு போறான். அப்ப அந்த காட்டுக்குள்ள அண்ணியனோட தம்பியும் தங்கச்சியும் வந்துடுறாங்க. நாக அரக்கியோட அடியாள் பொண்ணு ஒரு அரக்கி அப்படிங்கறதுனால எந்த பாரபட்சமும் பார்க்காம ரெண்டு பேரும் போட்டு அடி பிரிச்சு எடுக்கிறாங்க. ஒரு கட்டத்துல தங்கச்சிக்காரி களத்தை வெட்டி அதுல கொடூரமா கொண்டுறான். இது எல்லாத்தையுமே மரத்துக்கு பின்னாடி இருந்து ஹீரோவும் பார்த்துட்டு இருப்பான். சரி நம்ம இதுக்கப்புறம் இங்க இருக்கிறது நல்லது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து வேகமா வீட்டுக்கு கிளம்பிடுறான். அப்படியே இன்னொரு பக்கம் வில்லனை தான் காட்டுறாங்க. அவனோட அல்லக்கையான அந்த பொண்ணு இறந்து போனதை நினைச்சு அவனுக்கு செம கஷ்டமா இருக்கு. இதுக்காக கண்டிப்பா அண்ணியனோட தம்பியும் தங்கச்சியும் பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வில்லத்தனமா சிரிச்சிட்டு இருக்கான்.
அடுத்து ஹீரோட வீட்டை தான் காட்டுறாங்க. ஹீரோயின் கதவை திறந்துட்டு வெளியே வராங்க. பார்த்தா முன்னாடி தான் ஹீரோட தங்கச்சி அப்படி சிலை மாதிரி நின்று இருக்கா. இதை பாக்குறவங்களும் என்னாச்சு உனக்கு, ஏதாச்சும் உடம்பு சரியில்லையா அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டே பக்கத்துல வந்து தொடறாங்க. அவ திரும்பி வெறி பிடிச்ச மாதிரி அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறா. அவ கண்ணெல்லாம் பார்க்கறதுக்கு அப்படியே ஃபுல்லா வெள்ளை கலரா மாறிடுச்சு. இந்த சத்தத்தை கேட்ட ஹீரோவை உடனே வெளியே வந்துடுறான். வந்துட்டு கைத்தை வச்சு அவன் தங்கச்சியை கட்டிடுறான். அதுக்கப்புறம் ஹீரோயின்ட்ட என் ரூம்ல ஒரு மெடிசன் பாக்ஸ் இருக்கும், அதுக்குள்ள ஒரு மருந்து இருக்கு, எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அவனோட தங்கச்சியை தூக்கிட்டு போய் பெட்ல படுக்க வச்சிடறான். அதுக்கப்புறம் அந்த மருந்தை கையில ஒரு தழும்புமா இருக்கு, அந்த இடத்துல அப்ளை பண்ணி விடுறான். கொஞ்சம் கொஞ்சமா அவ அப்படியே நார்மலுக்கு வந்துட்டு இருக்கா. ஆனா இன்னும் அவ மயக்கத்துல தான் இருப்பா. இதை பாக்குற ஹீரோயினும் ஆமா உன் தங்கச்சிக்கு என்ன ஆச்சு, ஏன் இப்படி நடந்துக்கிறா அப்படின்னு கேட்கறா. அதுக்கப்புறம் தான் ஹீரோ ஒரு பிளாஷ்பேக்கை சொல்ல ஆரம்பிக்கிறான். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே என்னோட அப்பா அம்மா ரெண்டு பேருமே இறந்துட்டாங்க. நானும் என்னோட தங்கச்சியும் தான் அதுக்கப்புறம் தனிமையில வாழ்ந்துகிட்டு இருந்தோம். நான் எப்பயுமே நல்ல அரக்கர்களை எதையுமே பண்ண மாட்டேன். ஆனா மக்களுக்கு தீங்கு விளைவிக்கிற கெட்ட அரக்கர்களை நான் நொடி பொழுதுல அழிச்சிருவேன். இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு சில அரக்கர்கள் என்னைய பழி வாங்குறதா நினைச்சிட்டு என்னோட தங்கச்சியை தூக்கிட்டு போயிட்டு அவ உடம்புக்குள்ள ஒரு அரக்கனோட விஷத்தை இறக்கிட்டாங்க. அது மூலியமா எப்பெல்லாம் பௌர்ணமி வருதோ அன்னைக்கெல்லாம் அவ ரொம்ப ஆக்ரோஷமா நடந்துக்குவா. சொல்ல போனா ஒரு மிருகமாவே மாறிட்டு இருக்கா. அவளை சரி பண்றதுக்காக தான் நான் செய்யக்கூடாத வேலைகள்லாம் செஞ்சு அது மூலியமா பணம் சம்பாரிச்சு தங்க கட்டிகளை வாங்கி அதை உருக்கி ஒரு மருந்தை தயாரிக்கிறேன். அந்த மருந்தை இவ தழும்பு மேல தொடங்கினா மட்டும்தான் அவ நார்மலுக்கு வருவா அப்படின்னு சொல்றான். இந்த கதையை கேட்ட ஹீரோனுக்கும் செம கஷ்டமா இருக்கு. அதுக்கப்புறம் ஹீரோ ஹீரோயின்ட்ட நான் என்னோட தங்கச்சியை சரி பண்றதுக்கு உலகத்துல இருக்கிற எல்லா மருத்துவர்கிட்டையும் கூட்டிட்டு போயிட்டேன், ஆனாலும் அவளோட நோயை சரி பண்ண முடியல அப்படின்னு சொல்றான். அப்பதான் ஹீரோனுக்கு ஒரு ஐடியா வருது. நான் சின்ன வயசா இருக்கும் போதும் எனக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாம போயிடும். என்னோட தாத்தா சாதாரண மருத்துவர்கிட்ட கூட்டிட்டு போவாரு, ஆனா என்னோட உடம்பு சரியாகாது. அதுக்கப்புறம் தான் என்னோட தாத்தா அரக்கர்களை சரி பண்ணக்கூடிய ஆமை மருத்துவர்கிட்ட கூட்டிட்டு போனாரு. அதுக்கப்புறம் தான் என்னோட பிரச்சனையே சரியாச்சு அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட ஹீரோவோ அப்படின்னு நாம ஏன் இன்னும் வெயிட் பண்ணிட்டு இருக்கணும், என்னோட தங்கச்சி அவர்கிட்ட கூட்டிட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருந்து கிளம்புறாங்க. அடுத்து ஹீரோ, ஹீரோட தங்கச்சி, ஹீரோயின் மூணு பேருமே அந்த ஆமை மருத்துவரை வந்து பாக்குறாங்க. ஆமை மருத்துவர் ஹீரோட தங்கச்சியை பாக்குறாரு. பார்த்துட்டு உன்னோட தங்கச்சியை சரி பண்றதெல்லாம் எனக்கு ஒரு சாதாரண விஷயம், ஆனா நான் யாருக்கு வைத்தியம் பண்ணாலுமே அவங்ககிட்ட இருந்து ஏதாச்சும் ஒரு பொருளை பரிசா வாங்கிக்குவேன் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட ஹீரோவோ எனக்கு எல்லாமே என் தங்கச்சி தான், அவளை காப்பாத்துறதுக்கு என்னோட உயிரை கூட நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்றான். இதை கேட்ட மருத்துவரோ உன் உயிரை வச்சுட்டு நான் என்ன பண்றது, சொல்ல போனா உன் முதுகு பின்னாடி ஒரு விசேஷமான வாள் இருக்குல்ல, அது பழைய கால டீமன்களோட எலும்புனால செஞ்சது, அதுல நிறைய ரத்தக்கரெல்லாம் படிஞ்சிருக்கு, அதை வாங்குறதுக்கு எனக்கு இஷ்டம் கிடையாது, ஆனா அது உனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கறதுனால அதை எனக்கு கொடுத்தீங்கன்னா நான் வைத்தியம் பண்றேன் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட ஹீரோவை கண்டிப்பா உங்களுக்கு தரேன் அப்படின்னு சொல்லிடுறான். அதுக்கப்புறம் அவரோட மந்திர சக்தியை பயன்படுத்தி ஹீரோவோட தங்கச்சி உடம்புல இருக்கிற விஷத்தை கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துட்டு இருக்கிறாரு. அப்படியே அன்னைக்கு நைட் ஆயிடுது. ஹீரோ அப்படியே சோகமா வெளியே உட்காந்துட்டு இருக்கான். அந்த இடத்துக்கு வந்த ஹீரோயின் கவலைப்படாத, உன்னோட தங்கச்சி உடம்புல இருக்கிற விஷத்தை மொத்தமா இன்னும் கொஞ்ச நேரத்துல எடுத்துருவாரு அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அப்பதான் ஹீரோட நெத்தியில அடிபட்டு இருக்கிறத பாக்குறாங்க. உடனே மருந்து எடுத்து வந்து போட்டுட்டு இருக்காங்க. ஹீரோயினுக்கு ஏற்கனவே ஹீரோ மேல காதல் இருக்கும். அப்படியே ரெண்டு பேரும் அறியாம பக்கத்துல கிஸ் கொடுக்குற மாதிரி வந்துடுறாங்க. அப்ப எங்க இருந்து ஒரு கத்தி பறந்து வந்து ரெண்டு பேத்துக்கு நடுவுல பூந்துட்டு போய் அந்த பக்கம் குத்துது. யாரா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ திரும்பி பாக்குறான். பார்த்தா அந்த இடத்துக்கு அண்ணியனோட தம்பியும் தங்கச்சியும் தான் வந்திருப்பாங்க. எங்க அண்ணனை கொன்னுட்டு வந்து இந்த பொண்ணு கூட ஜல்சாவா பண்ணிட்டு இருக்க, உன்னை இதே இடத்துல போட்டு தள்ளுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சண்டைக்கு வராங்க. ஹீரோ கையில எந்த ஆயுதமும் கிடையாது. ஆனாலும் அவங்க ரெண்டு பேத்தையும் அசால்ட்டா சமாளிச்சிட்டு இருக்கான். அப்படியே வீட்டுக்குள்ளதான் காட்டுறாங்க.
ஆமை மருத்துவர் ஹீரோட தங்கச்சியை சரி பண்ணிட்டு இருக்காரு. அப்ப அந்த இடத்துக்கு ஒரு அரக்கன் வந்துடுறான். இந்த அரக்கனை யார் அனுப்பிச்சு வச்சிருப்பாங்கன்னா வில்லன் தான் அனுப்பிச்சு வச்சிருப்பான். எதுக்காக அனுப்பிச்சு வச்சிருப்பானா, கொய் சக்தியோடைய ஹீரோனை தூக்கிட்டு வரதுக்கு தான் அனுப்பிச்சு வச்சிருப்பான். வந்த அரக்கனும் ஆமை மருத்துவரை தாக்க ஆரம்பிக்கிறான். அவரோட முதுகுக்கு பின்னாடி ஆமையோட ஓடு இருக்கிறனால அவருக்கு எதுவுமே ஆக மாட்டேங்குது. தொடர்ந்து ஹீரோட தங்கச்சிக்கு வைத்தியம் பண்ணிட்டு இருக்காரு. அவனும் தொடர்ந்து தாக்கிட்டு இருக்கான். ஒரு கட்டத்துல அவரோட மண்டையை அடிச்சு சோழியை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓங்கிட்டு வரான். கரெக்டா அந்த இடத்துக்கு ஹீரோயின் வந்துடுறாங்க. ஹீரோயின் வந்து தடுத்துட்டு இருக்காங்க. நமக்கு ஹீரோயின் தானே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் தூக்கிட்டு அங்க எஸ்கேப் ஆயிடுறான். அப்படியே வெளியே தான் காட்டுறாங்க. ஹீரோ அண்ணன் தங்கச்சி ரெண்டு பேத்தையும் அடி போட்டு பிரிச்சு எடுத்துறான். அடி தாங்க முடியாத ரெண்டு பேரும் அங்கிருந்து ஓடி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஹீரோயினுக்கும் தங்கச்சிக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள வந்து பாக்குறான். பார்த்தா அந்த இடத்துல மருத்துவர் ரொம்ப அடிபட்டு அப்படியே முடியாம கிடக்குறாரு. வந்த ஹீரோ கிட்ட உன்னோட தங்கச்சியை பத்தி நீ நம்மகிட்ட கவலைப்பட வேண்டாம், உன் தங்கச்சி உடம்புல இருக்கிற மொத்த வசதியை நான் எடுத்துட்டேன், உன்னோட தங்கச்சி நான் இதே இடத்துல நான் பத்திரமா பாத்துக்கிறேன், நீ போய் ஃபர்ஸ்ட் ஹீரோயினை காப்பாத்து, நீ நினைக்கிற மாதிரி ஹீரோயின் சாதாரண ஆள் கிடையாது, பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இறந்து போச்சுல கருப்பு டிராகன், அதோட மறுபிறப்பு தான் ஹீரோயின் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட ஹீரோக்கு எந்த ஷாக்கும் கிடையாது. ஏன்னா ஹீரோக்கு இந்த விஷயம் ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். எப்படி தெரியும்னா, காட்டுக்குள்ள ஹீரோயினோட தாத்தா கூப்பிட்டு காதுல ஒரு ரகசியம் சொல்லியிருப்பாரு, இதை பத்தி தான் சொல்லியிருப்பாரு. அதுக்கப்புறம் தான் ஹீரோ உங்களோட பேத்திக்கு நான் காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துட்டு இருந்திருப்பான். அதுக்கப்புறம் அந்த மருத்துவர் இப்ப வில்லனுக்கு மட்டும் அந்த கருப்பு டிராகனோட சக்தி கிடைச்சிருந்த உலகத்தையும் அழிச்சிருவான், நீ போய் ஃபர்ஸ்ட் ஹீரோயினை காப்பாத்து அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட ஹீரோக்கு செமையா கோவம் வருது. அதுக்கப்புறம் ஹீரோயினை காப்பாத்துற அப்படின்னு சொல்லிட்டு அவன் இங்கிருந்து கிளம்புறான். அப்படியே இதே டைம்ல இன்னொரு பக்கம் காட்டுறாங்க. காட்டுக்கு நடுவுல அண்ணியனோட தம்பியும் தங்கச்சியும் முடியாம நடந்து போயிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு செம பெரிய ஒரு கருப்பு புகை வருது. வந்துட்டு இவங்க ரெண்டு பேத்தையும் அப்படியே அங்கிருந்து அலேக்கா தூக்கிட்டு போயிடுது. கண்ணு முழிச்சு பாக்குறாங்க. பார்த்தா எந்த இடத்துல இருக்காங்கன்னா வில்லனோட கொகைக்குள்ள தான் இருக்காங்க. அப்ப அந்த இடத்துக்கு வில்லன் வரான். வில்லனை பார்த்தா அண்ணனுக்கும் தங்கச்சிக்கும் செமையா கோவம் வருது. எதுக்காகடா எங்களுக்கு தூக்கிட்டு வந்திருக்க அப்படின்னு கேக்குறாங்க. இல்ல இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் எதிர்பார்த்த மாதிரியே சூரிய கிரகணம் வரப்போகுது, அதை தடுக்கிறதுக்கு கண்டிப்பா ஹீரோ இந்த இடத்துக்கு வருவான், அவங்க கூட சண்டை போடுறதுக்கு எனக்கு ஆட்கள் வேண்டாமா, அதனாலதான் உங்க ரெண்டு பேத்தையும் தூக்கிட்டு வந்தேன். இதுக்கு முன்னாடி ஹீரோ உங்களை அசால்ட்டா அடிச்சாலும் அந்த மாதிரிலாம் இனிமேட்டு அடிக்க முடியாது, நான் கண்டுபிடிச்ச இந்த விசேஷமான மருந்தை மட்டும் நீங்க குடிச்சீங்கன்னா உங்களுக்குள்ள வெறிய சக்தி அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தலையோட சேர்த்து ஒரு அடியா போடுறான். அவங்க ரெண்டு பேரும் இடத்துல மயக்கம் போட்டு விழுந்துடுறானுங்க. அதுக்கப்புறம் வில்லன் ஹீரோயின் ஒரு மேடை மேல கட்டி போட்டு அவ உடம்புல இருக்கிற அந்த கருப்பு டிராகனோட ஆன்மா உரிய ஆரம்பிக்கிறான். கரெக்டா அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோ வந்துடுறான். அந்த இடத்துக்கு வந்த ஹீரோ வில்லனை தாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறான். பார்த்தா அந்த இடத்துக்கு அண்ணினோட தம்பியும் தங்கச்சியும் வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் இங்க மூணு பேத்துக்குள்ள செமையா சண்டை நடக்க ஆரம்பிக்குது. ஹீரோ இப்பயும் அவங்க அசால்ட்டா சமாளிச்சிட்டு இருக்கான். ஒரு கட்டத்துல இங்க ரெண்டு பேரும் அடி போட்டு பிரிச்சு எடுத்துறான். அடி தாங்க முடியாம ரெண்டு பேரும் அங்கிருந்து ஓடி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வில்லனை தாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வில்லங்கிட்ட போறான். அதுக்கப்புறம் வில்லனை தாக்கலான்னு பார்த்தா வில்லன் வந்து ஹீரோயின் உடம்புல இருக்கிற மொத்த கருப்பு டிராகனோட சக்தியை உறிஞ்சி எடுத்துறான். அதுக்கப்புறம் அவனும் ஆன்மாவா மாறி ஹீரோயின் உடம்புக்குள்ளேயே போயிடுறான். உள்ளுக்குள்ள போன வில்லன் கொஞ்சம் கொஞ்சமா அந்த கருப்பு டிராகனை கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிக்கிறான். அப்ப அந்த இடத்துக்கு அண்ணனுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாக்கிறதுக்காக ஹீரோட தங்கச்சி வந்திருப்பா. இதை பாக்குற வில்லனோ அலேக்கா அவங்க ரெண்டு பேர்த்தையும் இதயத்துல வளைச்சு புடிச்சிடறான். இனிமேட்டு உங்களால என்னை தடுக்க முடியாது, இதுக்கப்புறம் நான் கருப்பு டிராகனா மாறி இந்த உலகத்தையே என் கட்டுப்பாட்டு கீழே கொண்டு வர போறேன் அப்படின்னு வில்லன் சொல்றான். இதை கேட்ட ஹீரோவும் ஹீரோட தங்கச்சியும் நிறைய விஷயத்த ஹீரோயின்ட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நல்லா யோசிச்சு பாரு, உன்னோட தாத்தா உன்னோட உயிரை காப்பாத்துறதுக்காக தான் அவரோட உயிரை அவர் விட்டாரு, அதுக்கப்புறம் நீ தான் என்னோட உயிரையும் காப்பாத்துன அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோனோட தங்கச்சி சொல்றாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் நிறைய விஷயத்த மாத்தி மாத்தி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க.
நல்லா முயற்சி பண்ணு, அந்த வில்லனோட ஆன்மாவை மீறி உன்னோட ஆன்மாவை வெளியே கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஹீரோயின் ஒரு கட்டத்துல முயற்சி பண்ணி வில்லனோட ஆன்மாவை அவங்க உடம்புக்குள்ளேயே அழிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க சுயநினைவுக்கு வந்துடுறாங்க. ஆனா ஹீரோயினால ரொம்ப நேரத்துக்கு இப்படியே இருக்க முடியாது. ஏன்னா அந்த கருப்பு டிராகன் போன ஜென்மத்துல தீய சக்தியா தான் இருந்திருக்கும். என்னதான் இந்த ஜென்மத்துல ஹீரோயின் உடம்புக்குள்ள அது இருந்தாலுமே அதோட கெட்ட எண்ணங்கள் இன்னும் அப்படியே தான் இருக்கும். இன்னும் கொஞ்ச நேரத்துல அந்த கெட்ட டிராகனோட கண்ட்ரோல்குள்ள ஹீரோயின் போயிடுவாங்க. நிலைமையை புரிஞ்சுட்ட ஹீரோயின் ஹீரோவை கண்ட்ரோல் பண்ணி அவன் கையில இருக்கிற கத்தி அப்படியே கொண்டு வந்து அவங்க வயித்துல குத்த வைக்கிறாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா இவங்க உயிர் போயிட்டு இருக்கு. ஹீரோயின் அப்படியே ஹீரோட தோள் மேல சாஞ்சிட்டு இருக்காங்க. என்னதான் இவங்க உயிர் போயிட்டு இருந்தாலுமே அவங்களுக்கு ஒரு பக்கம் சந்தோஷமா தான் இருக்குது. ஹீரோவையும் நம்ம காப்பாத்திட்டோம், அதுக்கப்புறம் நமக்கு பிடிச்ச ஹீரோட தோல்ல தான் நம்ம உயிர் போகுது அப்படின்னு நினைச்சு சந்தோஷப்பட்டு இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமா இவங்க அப்படியே இறந்து போயிடுறாங்க. அப்படியே இந்த இடத்துல சீனை கட் பண்ணி அடுத்த நாள் காலையில ஹீரோவை காட்டுறாங்க. இறந்து போன ஹீரோயின் உடம்ப தூக்கிட்டு வந்து ஒரு ஆத்தங்கர ஓரமா நின்றுட்டு இருக்கான். என்னதான் ஹீரோயின் இறந்தே போயிருந்தாலும் அவங்களோட அரக்க உருவம் இன்னும் இறந்து போயிருக்காது. அதனால ஹீரோயின் அப்படியே மனச உருவத்துல இருந்து மீனா மாறிடுறாங்க. அதுக்கப்புறம் மீனா மாறின ஹீரோயின் அங்க இருக்கிற குளத்துக்குள்ள விட்டுறான். இன்னும் 1000 வருஷங்கள் ஹீரோயின் தவம் பண்ணி மனச உருவம் எடுத்து நம்மளை வந்து சந்திப்பா அப்படிங்கிற நம்பிக்கையில ஹீரோ அப்படியே இங்க இருந்து கிளம்புறான். அப்படியே சில வருஷங்கள் கழிச்சு ஹீரோவும் ஹீரோட தங்கச்சி தான் காட்டுறாங்க. வீட்டுல உட்காந்து அப்படியே சமைச்சிட்டு ஜாலியா பேசிட்டு இருக்காங்க. அப்ப யாரோ கதவு தட்டுற மாதிரி இருக்கு. யாருன்னு பார்த்தா அந்த இடத்துக்கு ஹீரோயின் தான் வந்திருப்பா. இதை பார்த்தா தங்கச்சியோ ஐ வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போக பாக்குறா. உடனே ஹீரோ தடுக்கிறான். ஏன்னா ஹீரோனோட மூஞ்சில ஒரு மார்க் இருக்கும், அது இப்ப மிஸ் ஆயிருக்கு. அதுவும் இல்லாம அரக்கர்கள் போட்டிருக்க மாதிரி கருப்புல ட்ரெஸ் போட்டிருக்கா. எதனால ஹீரோயின் இப்படி இருக்கானா, அந்த கருப்பு டிராகன் இறந்தப்ப ஹீரோயின் இறந்து போயிருப்பா. அதனால அந்த ரெண்டு ஆன்மாவும் ஒன்னா சேர்ந்து இப்ப ஹீரோயினா தீய சக்தியா பிறப்பெடுத்திருக்கு. இப்பதான் பிரச்சனை ஆரம்பம் அப்படிங்கிற மாதிரி செகண்ட் பார்ட்டுக்கான லீடை கொடுத்து இந்த இடத்துல படத்தை முடிக்கிறாங்க. பாய் பை மக்களே, மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. நீங்க போடுற ஒரு லைக் தான் இந்த வீடியோவை மத்தவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணும்.